மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் வந்து கடையில் வந்து கஸ்டமர் எல்லாரும் வராங்க. வந்தோடனே அவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் கேட்ட டிசைனில் வந்து நம்ம கடையில் வந்து எல்லாமே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 2 நாளில் வந்து நான் ஆர்டர் போட்டு எப்படியாவது வாங்கி கொடுத்துருவேன். உங்கள் மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்கணும், அதுதான் என்னுடைய வந்து சந்தோஷமே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஒருத்தர் வந்து வராப்பில் வந்தது மட்டும் இல்லாமல் மாறன்கிட்ட மரியாதையாக கடையை காலி பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே, யார் நீ, என்ன தைரியம் இருந்தால் என் கடையை வந்து நான் கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கியிருக்கேன், அதை காலி பண்ணுன்னு சொல்லுவேன் அப்படின்னு என்ன நினச்சிட்டு இருக்க, இது என்னோட கடை, என் பேரில் இருக்கிற கடை, மரியாதையாக அவ்வளோதான் சொல்லிட்டேன். இன்னும் மாறன் வந்து கண்ணா பண்ணான்னு மாறன் கூட சண்டை போட ஆரம்பித்தோன்னே, என்ன கஸ்டமர்லாம் வந்திருக்காங்கிறனால வந்து நான் கொஞ்சம் பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன், இல்லைன்னு வச்சுக்க உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், மரியாதையாக வெளியில் போடா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து வந்திருக்க நான் 4-5 பேரை வந்து சத்தம் போட்டோன்னே வந்து என் கடையில் இருந்துக்கிட்டு என்னையே வெளில போடான்னு சொல்லுவியா, உன்னை உண்டு இல்லைன்னு சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு மாறனை வந்து இங்கே சட்டையை பிடிச்சி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மாறனும் வந்து கோவப்பட்டு 2 பேரும் வந்து மாறி மாறி வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ராகவனும் சரி கார்த்தியும் சரி வேகமாக ஓடி வந்துடுறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு மாறா எதுக்குடா வந்து கடையில் காலையிலேயே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, ஏ என்ன ஏன் கேட்குற, கடை என்னமோ அவனுதுங்கிறான், அதனால் அப்புறம் வந்து என்ன வெளில போங்கிறான், அப்புறம் நான் வந்து சும்மா இருக்க முடியுமா, அது எது கேட்குறதா தான் அவன்கிட்ட கேளு அப்படின்னு சொன்னேன். இங்கே பாரு வாடா போடான்னு என்ன கடுப்பாயிடுவேன்னு சொல்லிட்டேன், நான் என்னோட கடை அப்படின்னு வந்து இந்த பக்கம் வந்திருக்கவர் வந்து சொன்னோன்னே, என்ன சார் ராமச்சந்திரன் வந்துடுறாங்க. அங்கே வந்து என்ன சார் பிரச்சனை, எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது என்னோட தம்பியோட கடை அப்படிங்கிறப்ப, ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க, யார்கிட்டேருந்து வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, முதல்ல அந்த அவனுக்கு வந்து ஃபோனை போடு, அவன் என்னோட தம்பி தான், வேறு யாரும் கிடையாது, என்னைக்கு வந்து என்கிட்ட வந்து கடை என் பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணங்காரன் வந்து இங்கே மாறன்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து மாறனுக்கு ஃபோனை போட்டு, இங்கே பாருப்பா, நீ நல்லா இருக்கணும் வளரணுங்கிற எண்ணத்தில் தான் நான் இந்த கடையை வந்து உனக்கு கொடுத்தேன், ஆனால் என் அண்ணங்காரன் வந்து இப்படி வந்து பிரச்சனை பண்ணுவான்னு எனக்கு தெரியாது, நீ எனக்கு 8 லட்சம் பாக்கி இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அப்படின்னு சொல்கிறேன். அந்த காசை அவன்கிட்ட கொடுக்குறேன்னு வந்து வாக்கை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோயேன், அந்த கடையை உன் பேர்லேயே வந்து இப்போ ஃபுல்லாகவே வந்து எழுதி கொடுத்துட்றதுக்கு நான் என்ன பேச முடியுமோ அவன்கிட்ட பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே இந்த பக்கம் மாறனால எதுவுமே பேச முடியாமல் போயிடுது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கடை என் பேரில் இருக்குன்னு தானே சொன்னான், ஆமாம், அப்படி இருக்கிறப்ப என்ன தைரியம் இருந்தால் நீ வந்து என்கிட்ட வந்து இவ்வளோ தூரம் வந்து சண்டைக்கு வருவ, நானும் பார்க்குறேன், நீங்கள் ஒன்றும் லேசுப்பட்டவன் இல்லைல்ல, நீங்கள் என்ன காசு இல்லாமையா இருக்கீங்க, அந்த 8 லட்ச ரூபாயை எனக்கு நாளைக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாரு நீ கடையை தாராளமாக வச்சுக்க, நான் வந்து பத்திரத்தில் எழுதி கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு உன்கிட்ட போயிட்டே இருப்பேன் அப்படின்னு. திடீர்னு இவ்வளோ காசு கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு, பாரா என்னமோ வந்து காசே இல்லாதவங்க மாதிரி நடிக்கிறீங்க, என்ன அவ்வளோ பெரிய கடையை வச்சுக்கிட்டு இங்கே சின்னதாக வந்து கடையை போட்டுட்டா நாங்கள் வந்து முடியாது, உன்னை பார்த்தா ஐயோ பாவம்னு விட்டுட்டு போயிடுவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, என்னென்னா அவ்வளோ ஏமாளின்னு நினச்சிக்கிட்டு இருக்கியான்னு மாறன்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நாளைக்கு ஒரு நாள் 24 மணி நேரம் தான் உனக்கு டைமு, அப்படி அதுக்குள்ளே வந்து எனக்கு அந்த 8 லட்ச ரூபாய் நீ காசை இங்கே வைக்கலன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் சொல்லிட்டு நான் கடையில் உள்ள எல்லா பொருளையும் தூக்கி வெளில போட்டுட்டு நான் கடையை வந்து வேற ஆளுக்கு விற்றுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மாறன்கிட்ட வந்து சொன்னோன்னே, இந்த பக்கம் இப்படிலாம் பேசுகிறது சரி கிடையாது அப்படின்னு ராகவனும் சரி கார்த்தியும் வந்து பேசுகிறப்ப, நான் எல்லாம் சரியாக தான் பேசுகிறேன், நாளைக்கு சாயந்தரம் இதே நேரத்துக்கு வருவேன், கொடுத்தா சரி, கொடுக்கலன்னா அடுத்த நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், சொல்லிட்டேன், என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெலாம் வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சியில் அடிச்சாப்புல சொல்லிட்டு போயிடுறாங்க. மாறன் வந்து அப்படியே யோசிக்கிறாங்க, இப்போ தான் வந்து வீரா கஷ்டப்பட்டு இந்த 2 லட்ச ரூபாய்க்கு அவ்வளோ தூரம் வண்டியை ஓட்டி எனக்கு வந்து கொடுத்தா, அப்படி இருக்க சூழ்நிலை இப்போ திடீர்னு வந்து 8 ரூபா வந்து ஒரே நாளில் நம்மளால் எப்படி ரெடி பண்ண முடியும், எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ராகவனும் சரி கார்த்தியும் வந்து சொல்கிறாங்க, டே விடுறா, காசு தானேடா, நம்ம வந்து பரட்டி கொடுத்துக்கலாம், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்கிறாங்க. ராமச்சந்திரன் வந்து இந்த பக்கம் பார்த்துட்டு, நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்து இவனுக்காக வந்து செஞ்சால் இப்படி வந்து இவங்க சம்மந்தம் இல்லாமல் மறுபடியும் காசை கேட்டு நம்ம பையனை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்களே, இப்போ நான் காசு கொடுக்குறேன்னு சொன்னாலும் வந்து வாங்கிக்க மாட்டான், என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி சரி எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் மாறா, முதல்ல வந்து கடையில் வியாபாரத்தை பாரு அப்படின்னு சொல்கிறப்ப, என்னத்த வியாபாரம் பார்க்குறது, இந்த 2 பேரை வந்து பார்த்துட்டா எல்லா பிரச்சனையும் எனக்கு சரியாயிடுமா, எனக்கு எதை எடுத்தாலும் வந்து எனக்கு கஷ்டம் நஷ்டம், எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனை, இதே மாதிரியே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து வீரா வந்து கடைக்கு வரலான்ட்டு வராங்க. வந்தோன்னே வந்து என்னாச்சு மாறா அப்படிங்கிறப்ப நடந்த விஷயத்தை வந்து இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே, நீ வருத்தப்படாத விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறப்ப, எப்படி வீரா ஒரே நாளில் 8 லட்ச ரூபா நம்மளால் வந்து ரெடி பண்ண முடியும், நம்ம வந்து இப்போ தான் வந்து கஷ்டப்பட்டு வந்து இருக்கிற ட்ரெஸ் எல்லாத்துக்குமே அட்வான்ஸாக காசை கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்படி இருக்க சூழ்நிலையில் இப்படி ஒரு விஷயத்தை நம்மளால் ஒரே நாளில் என்ன செய்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. அதோட அதிரடியாக வந்து முடிக்கிறாங்க.